வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். இந்தியாவில் முதல் முறையாக கராத்தே பயிலும் மாணவர்களுக்கு எழுத்துத் தேர்வு பட்டுக்கோட்டை நலம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்தியது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இயங்கி வரும் நலம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனம் மாணவர்களுக்கான கராத்தே பயிற்சி வகுப்புகளை மாஸ்டர் தயாளன் அவர்களின் நல்லாசியுடன் நடத்தி வருகிறது. இந்தியாவில் முதல் முறையாக கராத்தே பயிலும் மாணவர்களுக்கு எழுத்து தேர்வு வைத்து அவர்களுக்கு வண்ணப்பட்டைகளை வழங்கும் விழாவை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. விழாவிற்கு தஞ்சை மாவட்ட பயிற்சியாளர் மாஸ்டர் யோகானந்தம் தலைமை ஏற்றார். பட்டுக்கோட்டை பயிற்சியாளர் மாஸ்டர் நாடிமுத்து முன்னிலை வகித்தார். மாணவர்களின் தனித்திறமையை அறிய இந்தியாவில் முதல் முறையாக எழுத்து தேர்வு நடத்தியதுடன் வண்ணப்பட்டைகளையும் கருப்பு பட்டைகளையும் வழங்கினார். இந்தியாவுக்கே முன்மரியாதையாக பட்டுக்கோட்டையில் நடந்த இந்த விழாவை பொதுமக்கள் பாராட்டி வரவேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக பட்டுக்கோட்டை செய்தி தொடர்பாளர் நந்தினி.
தற்பொழுது பட்டுக்கோட்டை நலம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் தயாளன் மாஸ்டர் தயாளன் அவருடைய நல்லாசியுடன் இந்தியாவிலேயே முதல் முறையாக, அதாவது வண்ணப்பட்டை வழங்கும் விழா மற்றும் கருப்பு பட்டை வழங்கும் விழாவில் பரி பரீட்சை எழுதி, அதாவது மாணவர்களுடைய தனித்திறமையை நம் வெளிப்படுத்தும் வண்ணமாக முதல் முதலாக இந்தியாவிலேயே நாம் ஆரம்பிக்கப்பட்டு மிக வெற்றிகரமாக தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. உயர் திரு தயாளன் மாஸ்டர் அவருடைய நல்லாசியுடனும் தஞ்சாவூர் மாவட்டம் திரு யோகானந்தம் அவர்கள் தலைமையிலும் பட்டுக்கோட்டை தலைமை பயிற்சியாளர் நாடிமுத்து மற்றும் அவருடைய பயிற்சியாளர்கள் தலைமையிலும் இவ்விழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நன்றி, வணக்கம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.